liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் மாநாடு நடத்தி முடித்து இதோட ஒரு மாதம் காலம் ஆக போகுது. ஆனா மக்கள் பிரச்சனைக்காக களத்திற்கு வந்து வேலை செய்யல அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனமானது எழுந்திருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
விஜய் அவர்களுக்கு வந்து இன்னும் அனுபவம் இல்லை. முழுக்க முழுக்க அவரோட சிந்தனை வந்து படம் சார்ந்து அந்த டைரக்ஷன் சார்ந்து மட்டும்தான் இருக்க அவசரம். மக்களோட சிந்தனையோ கொள்கையோ அவர் மனசுக்குள்ளே வாங்கலை. அவர் மனசால் வாங்கினாக்கா அந்த சிந்தனை செயல்பாடு சீறி எழுத்து கொண்டு முன்னாடி வரும். அப்போது வந்து தானாக தெரிய வரும். இப்போ அவருக்கு அவர் வெறும் டைரக்ஷன் மட்டும்தான் அவர் நம்புறாரு. அது அந்த மாதிரி இருந்தால் இதனோட வெளிப்பாடு வராது. மக்களோட உணர்வை உள்வாங்கினாருன்னா கம்பல்சரி அது வரும். அதுதான் அதனோட வெளிப்பாடு.
அது உண்மைதான். மக்களோட நேரடியாக தொடர்பு இல்லாமல் இவங்க சினிமாவுக்கு வந்தவங்க சினிமா மட்டும் தான் சம்பாரிச்சுட்டு இருக்காங்க. மக்களுக்கு இதுவரையும் எதுவுமே செய்யலையே, அது பார்க்கணும்ல.
பார்க்குறது அவர் நேரடியாக அரசியல் வரணும்னு நினைக்கிறாரு. மக்கள் பிரச்சனைலாம் அவருக்கு தேவையில்லை. மக்கள் நேராக ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆயிடணும், அதுதான் அவருடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம் அதாக தான் இருக்குது. மக்கள் பிரச்சனையை பற்றியோ இல்லை மக்கள் கஷ்டப்படுறாங்க, இப்போ நிறைய இடத்துல வீடை இடிக்கிறாங்க, வேறு பிரச்சனை கவர்மெண்டால் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் எடுத்து பேசுனா தான் அரசியல். அதை வச்சு தான் மக்கள் வந்து இவர் நல்லவராக கெட்டவராக புரிஞ்சுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. மாநாடு போட்டுட்டா அரசியல் வந்துடலாம், மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, கூட்டத்தை கரெக்டாக மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற அளவுக்கு தான் இருக்கார் அவர்.
மக்களுடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வர்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று தான். ஆனால் எதிர்க்கட்சிகள் என்ற முறையிலும் தற்போது நடைபெறும் ஆளுங்கட்சியை பற்றியும் விமர்சனம் செய்வதில் எந்த தவறும் கிடையாது. அது அவர் முன் வரலைன்றதுக்கான காரணம் எனக்கு தெரியல. ஒரு கட்சியை ஆரம்பித்தா கண்டிப்பாக முன் வரணும், அதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது.
விஜய் வந்து இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் மாநாடு நடத்தியிருக்காரு. ஆனால் சினிமா நடிகர்கள்லாம் மாநாடு வந்தால் மக்கள் பிரச்சனைகளை அவர்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 100 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறவங்களுக்கு சாதாரண ஒரு நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு ஒரு 100 ரூபாயோ ஒரு 300 ரூபாயோ சம்பளம் வாங்குறவருடைய கஷ்டம் தெரியுமான்னா தெரியாது. ஏதோ சினிமா நடிகருக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை, நம்ம வந்தால் முதலமைச்சர் ஆயிடலான்னு சொல்லிட்டு அந்த நிலை வந்து முடியாது. மக்கள் பிரச்சனைக்காக அவர் ரோட்டில் வந்து போராடலாம் மாட்டாங்க. விலைவாசி உயர்வோ வேலையில்லா திண்டாட்டமோ படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கோ இந்த நாட்டின் சரிபாதிக்கு மேல் இருக்கிற பெண்களுக்காகவோ போராடுவதற்கு அல்ல. அவர்கள் எல்லாமே சினிமா மோகத்தினாலே சினிமாவை காரணம் காட்டி ஆட்சி அதிகாரத்தை வந்து விடலாம் என்று தான் நினைக்கிறாங்க. அது சினிமாவில் எந்த நேரமும் ஜெயிக்க முடியாது.
அவர் இப்போ தான் கட்சிக்கு வரேன்னு தான் சொல்லியிருக்காரு. அது எப்படி வர்றது என்னன்னு அவர் சொல்லணும். அது என்ன அவரோட முடிவு என்னன்னு இன்னும் சொல்லலை. அவர் முடிவு சொன்னால் தான் தெரியும். அதுக்கு 26 எலெக்ஷனுக்கு தானே சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நான் இதுக்கு வரணும்ல, வந்தால் தானே அங்கே பேச முடியும். அவரை அவர் பேசணும். அவர் ரசிகர் கூட்டம் இருக்குதுன்ற இதில் தான் இருக்கார் அவர். ரசிகர் கூட்டம் இருக்குது அவருக்கு, அவர் அப்படி தான் இருக்கார் அவர். ஆனால் கட்சியை பற்றி அவருக்கு முழுசாக தெரியுமான்னு.
உள்ளுக்குள்ளே ஏதோ பண்ணின்னு இருக்கார். அதாவது வந்து அவர் ரமணா படம் ரேஞ்சில் போயின்னு இருக்கிறாரு. அதான் சொல்ல முடியும், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது.
மக்களுக்கான தலைவராக இல்லாமல் இருக்காருன்னா அவரோட வந்து பின்னாடி சொல்லப்படுற ஒரு விஷயம் அவர் வந்து சரியாக உள்வாங்கலை. அப்படி இல்லைன்னா இதை எப்படி எடுத்துக்கணும்னா மக்கள் மேலே சரியான அபிப்பிராயம் வரல, களத்தில் இறங்கி போராடணும், இது மிகப்பெரிய பெரு களம், அந்த களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடணுன்ற ஒரு சிந்தனை இன்னும் ஏற்படலை. ஏற்பட்டாதான் அது வரும்.
ஆமாம், அது இவங்க இனிமேல்ட்டு வந்து மக்களோட இணையணும்னு நினைக்கிறாங்க. அது எந்த என்னைக்கா இருந்தாலும் அது கேப்பு தான், அது இடைவேளை தான். இந்த ஒரு ஆண்டு காலம்லாம் வச்சு அவங்க ஒன்றுமே களத்தில் கலங்க முடியாது. இந்த தமிழ்நாடு அரசியல் மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு அரசியல் ஆல்வேஸ் டிஃப்ரெண்ட். இங்கெல்லாம் 25 வருஷம் 50 வருஷமாக பணியில் இருந்தவங்களால தான் ஜெயிக்க முடியும். ஒரு வருஷத்துக்குள்ள இவர் களங்கண்டு ஆட்சியை பிடிக்கணுன்றது கனவு திட்டம் தான். சினிமாவில் டுவேட் பாடுற மாதிரி தான்.
அவருக்கு வந்து அதை பற்றிலாம் கவலை தெரியல, மக்கள் பிரச்சனையை பற்றிலாம் அவருக்கு தெரியல, மக்களுக்கு என்ன சிரமப்படுறான்ற பற்றிலாம் அவருக்கு தெரியல. ஓட்டு வாங்கி அவர் சிஎம் ஆயிடணும், அந்த நோக்கத்தோடு தான் இருக்காரே தவிர மக்கள் பிரச்சனையை பற்றி கவலைப்படுற மாதிரி தெரியல. மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்க அவருக்கு ஆர்வம் கிடையாது. அவருக்கு ஓட்டு மக்கள் நேராக கூட்டத்தை பார்த்தாங்கன்னா மக்கள் புதுசாக சினிமாவில் நடித்தோம், கூட்டத்தை காட்டுறோம், வந்தால் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கார் போல இருக்குது.
ஆனால் அரசியலில் வந்தவங்க எல்லாருமே முதலமைச்சராகவோ இவங்க முதலமைச்சர் எம்ஜிஆராவோ இல்லை என்டி ராமராவோ மாதிரி முதலமைச்சர் ஆகிட முடியாது. ஏதோ அவர்களுக்குள்ள ஆசை, அந்த ஆசையை தீர்த்து வைக்கிறதுக்காக காசு இருக்குது. ஒரு படத்துக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவர் சாதாரண ஏழை மக்களுடைய நிலை அவருக்கு என்ன தெரியும்? ஒரு ரிக்ஷா வண்டி ஓட்டுபவருடைய கஷ்டம் அவருக்கு புரியுமா? ஆனால் அவருக்கு ஒரு படத்துக்கு ஒரு நாளைக்கு ஆண்டுக்கு ஒரு மூணு படமோ 4 படமோ நடிப்பார். ஆனால் 100 கோடி ரூபாய்க்கு சம்பளம் வாங்குவார். அந்த மாதிரி கஷ்டங்கள் ஏழைகளுடைய நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்காக ரோட்டில் வந்து போராடக்கூடிய ஆட்கள் சினிமா ஆட்கள் அல்ல. சினிமாவில் உள்ளவங்க ஏதோ பெருக்கிறது மாதிரி ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க, மக்களை சந்திக்கிறது மாதிரி எல்லாரையும் கூட்டம் விட்டு பண்ணுவாங்களே ஒழிய இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
கண்டிப்பாக அவருடைய கொள்கைகளை வெளியே கொண்டு வரணும்னா கண்டிப்பாக மக்களுக்காக முன்னின்று எல்லாத்தையும் செய்யணும். இப்போது நடக்கிற பிரச்சனைகள்லாம் எடுத்துக்கொண்டால் தான் மக்கள் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வைத்து 2026 ஓட்டு போட முன் வருவார்கள்.
மக்களுக்கான தலைவராக இல்லாமல் இருக்காருன்னா அவரோட வந்து பின்னாடி சொல்லப்படுற ஒரு விஷயம் அவர் வந்து சரியாக உள்வாங்கலை. அப்படி இல்லைன்னா இதை எப்படி எடுத்துக்கணும்னா மக்கள் மேலே சரியான அபிப்பிராயம் வரல, களத்தில் இறங்கி போராடணும், இது மிகப்பெரிய பெரு களம், அந்த களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடணுன்ற ஒரு சிந்தனை இன்னும் ஏற்படலை. ஏற்பட்டாதான் அது வரும்.
இதெல்லாம் அடிப்படையிலேருந்து வரணும் மேடம். இப்போ திமுக அண்ணா திமுக இருக்காங்கன்னா அவங்க காலந்தொட்டி அவங்க அரசியல் வரலாற்றை பார்த்தீங்கன்னா 50 வருஷம் 50 வருஷமாக களத்தில் இருக்கிறாங்க. அவங்க சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் களத்துலேருந்து வராங்க. இவங்க இனி வந்து ஆட்சி பிடிக்குன்றது என்னது கேள்விக்குறி தான். இது 100% கேள்விக்குறி தான். முதல்ல இப்போ எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட கம்பேர் பண்ணுறதுக்கு இனி ஒரு அரசியல் தலைவரில் கலைஞரோட கம்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் அரசியல் தலைவர்லாம் கிடையாது. சொல்லிக்கலாம், நாங்கள் எம்ஜிஆர் வழி வரலாம், கலைஞர் வழி வரலாம்னு சொல்லிட்டு அது அவங்களோட முடியுது. அதெல்லாம் சகாப்தம். மத்தியில் எப்படி இப்போ இந்த இந்திரா காந்தி நேரு இருந்தாங்களோ அதை போல் அவங்களாம் ஒரு தனிப்பிறவி, அவ்வளோதானே தவிர இவங்க இந்த அளவுக்கு களத்தில் இருப்பாங்களான்றது கஷ்டம்தான்.
அப்படிலாம் அவர் ஒன்றும் செஞ்சிடுவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இல்லை. அப்படிலாம் அது இப்போவே பிரச்சனைகள் நிறைய இருக்குது. என்ன ஏதுன்னு கவர்மெண்ட்டை பற்றி கேட்கலாம், கோரிக்கை வைக்கலாம், இல்லை கவர்மெண்ட்டை எடுத்து போராட்டம் பண்ணலாம், மக்கள் பிரச்சனையை போய் சந்திக்கலாம், மக்களுக்கு அங்கங்கே பிரச்சனை நடக்குது, அங்கங்கே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னன்னு போய் கலந்துக்கலாம். எதையுமே கேட்காம அவர் நேரடியாக வந்து மாநாட்டை போட்டுட்டு நான் அரசியல் வந்தேன்னா மாநாட்டை போட்டு வீட்டில் வந்துட்டார். மற்ற வேறு என்ன பண்ண தெரியும் அவருக்கு? சரியான அரசியல்வாதியா இல்லைன்னு மட்டும் தோணுது எனக்கு.
செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அது அவர் நடத்தினா தான் தெரியும். அவர் எப்படி நடந்துக்கிறாரு நடத்துறதுன்னு பார்த்து தான் தெரியும். எல்லா கட்சிக்காரரும் தான் சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. அவங்க என்ன செய்கிறாங்களோ அதான் செய்யணும்.
அவருக்கு மறுபடியும் இந்த இன்னொரு படத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு அந்த படத்தை நடிக்க போயிட்டாரு. மக்கள் பிரச்சனையை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாதும்மா, விலைவாசியை பற்றியும் தெரியாது. ஒரு கிலோ அரிசி போய் கடையில் வாங்கியிருப்பாங்களா அவங்க அப்பா அம்மா? இல்லை அவர் தான் போய் வாங்கியிருப்பாரா? ஒரு கிலோ அரிசியினுடைய விலை என்னன்னாவது தெரியுமா அவங்களுக்கு? தெரியாது. ஏதோ நேற்று வரை சினிமாவில் இருந்துட்டு திடீர்னு அரசியலுக்கு வந்து நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடுறோம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்னு தெரியாது.
கண்டிப்பாக அனுபவம் மக்கள் இது செய்யணும் அதை செய்யணுன்ற ஒரு அனுபவம் இருக்காது. ஏதோ நம்ம வந்தோம்பா, ஏதோ நம்ம ஒரு இடத்த தக்க வச்சுக்கணும், அந்த ஒரு பாணியில் மட்டும்தான் அவர் செயல்படுவார். அவசரம் சிந்தனை பூர்வமாக செயல்பட மாட்டார். இது வரைக்கும் சிந்தனை பூர்வமாக கிடையாது. அடுத்த டைமும் இருப்பாரான்லாம் தெரியாது. ஆனால் இந்த காலம் அவரை வந்து ஏற்படுத்தினா, இந்த அனுபவம், காலம், இந்த சூழ்நிலை இதெல்லாம் வந்து ஏற்படுத்தினா உருவாகலாம். ஆனால் வாய்ப்பு எல்லாம் இல்லை. ஒரு இடத்த பிடிப்பாருன்னா வாய்ப்பு கம்பல்சரி கிடையாது.
ரோட்டில் வந்து போராடுவாரா இளைஞர்களுக்காக வேலை வேணும், என் படத்தை பாருங்க, என் படம் நாளைக்கு அடுத்த வாரம் வருது அதை பாருங்க அப்படின்னு சொல்லுவார் ஒழிய இந்த நாட்டின் விலைவாசியோ வேலை இல்லாததை பற்றி அவர் பேச மாட்டார். அதான் சினிமா நடிகர். சினிமா நடிகர்களுக்கு அதை என்ன இந்த நாட்டினுடைய தட்பவெப்ப நிலை என்னன்னே தெரியாது, இந்த நாட்டினுடைய விலைவாசி என்னன்னு தெரியாது, இந்த நாட்டு மக்களுடைய இளைஞர்கள் என்ன பாடுபடுறாங்க, இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை நாட்டில் விலைவாசி உயர்வு எவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் கண்டித்து அறிக்கை விட்டு ரோட்டில் வந்து போராடக்கூடிய அளவில் சினிமா நடிகர்கள் யாராக இருக்க மாட்டார்கள். விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டில் களத்துக்கு நிற்க மாட்டார்கள். ஏதோ சினிமா மாயையை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள்.